வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒய்ஃப் கொஞ்சம் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அதான் இங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், லக்ஷ்மி ஹாஸ்பிட்டல், இங்கே தான் கூட்டின்னு வந்திருக்கோம். ஃபுல்லாக செக்கப் கூட்டின்னு வந்திருக்காங்க. நேற்று நைட்டெல்லாம் தூங்கலை, இருமல் ஃபீவரு கண்டினியூஸாக 4 டேஸ் மேலே இருக்குது. சரி அழகப்பன் சார் இல்லை, அதான் இங்கே கூட்டின்னு வந்தேன் அர்ஜென்ட்டுக்கு. 24 ஹவர் ஹாஸ்பிட்டல், எப்பவுமே ஹாஸ்பிட்டல் இருக்கும் இது. உள்ளே போய் பார்க்கலாம்.
நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஒரு 1 லிட்டர் வாட்டர்ல அது ஃபுல்லா போட்டு நல்லா டைலூட் பண்ணி குடிங்க, சரியா? வாயில போட்டாலே கரைஞ்சு போயிடும்.
இன்றைக்கி இன்ஜெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு இப்போ இன்ஜெக்ஷன் போட கூட்டின்னு போயிருக்காங்க. என்னென்னா பார்த்துட்டாங்க மேக்ஸிமம். என்னென்னா இன்றைக்கி ஈவினிங்கு இவங்க போட்டிருக்க டேப்லெட்டெல்லாம் எடுத்துகிட்டு சப்போஸ் செட் ஆகலைன்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து பிளட் டெஸ்ட் கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம். ஆக்சுவலாக தொண்டை ஃபுல்லாக இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக புண்ணாக இருக்கான். டேக்ஸி வச்சு காமிச்சாங்க. அது நேற்று என்ன பண்ண, சாத்துக்குடி ஜூஸ் சாப்பிட்ருக்காங்க. சாத்துக்குடி ஜூஸ் சாப்பிட்டு அவங்க வந்து தலைக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க, எனக்கு தெரியாது. அதெல்லாம் சாத்துக்குடி ஜூஸ் நான் கொடுத்தேன். அது குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க. படுத்து நைட்டு என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் மொத்தமாக சேர்ந்து நைட்டு ஒரு 11 மணிலேருந்து காலைல 4 மணி வரைக்கும் கண்டினியூவாக இருமி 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 தொண்டை கிண்டை உடம்பெல்லாம் வலி ஆயிடுச்சு. சரி சொல்லிட்டு மறுபடியும் அழகப்பன் கிட்ட போனால் இல்லை அவர். சரி இங்கே வந்துடலாம் பார்த்தா கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு சரியாகலாம், நாளைக்கு கண்டிப்பாக வந்து பிளட் டெஸ்ட்டு கொடுத்தே ஆகணுன்ட்டாங்க. ஸோ அதான் வெயிட்டிங். ஃபுல்லாக இன்ஜெக்ஷன் கூட்டின்னு போயிருக்காங்க. என்ன கூப்பிட்டாங்க, உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது, நீ போயிட்டு வாமான்னு அனுப்பிச்சிருக்கேன். உள்ளே போயிருக்காங்க, பார்க்கலாம். ஏ சாப்பிட்டியா? மாத்திரை பாட்டியா? மாத்திரை மாத்திரை இதோ உள்ள வரோம். இதோ இதோ மாத்திரை இதோ வரோம் வரோம். மழை பெய்யுது, லைட்டாக தூரல். மாத்திரை மருந்து இங்கே வச்சுட்டேன். அது வேறு. உண்டு மாத்திரை மாத்திரை போட்டியா இல்லையா? எத்தனை மாத்திரை போட்டேன்? சரி அன்னைக்கு ஊசி போட்டுன்னு வந்துட்டாங்க, மேலே போய் விட்டு வரேன்னா. அடுத்து மதியானம் கஞ்சி எடுத்துன்னு வரட்டேன். ஆ கஞ்சியும் மாத்திரையும் போட்டுருவோம். ஓகே, நீ டல் ஆகிட்டேன். என்ன பண்ணுறது? மலேசியா மலேசியா எனக்கு இருமல் போகலன்னு. ஆ ஆ ம் சரி சரி, அண்ணி விட்டு வரேன் மேலே என்ன திறந்து வரேன். ஏய் என்ன இங்கே பார்த்துட்டேன் கதவை திறந்து முன்னாடி. மாய் திறக்கிறேன். இங்கே படுத்துட்டாங்க பாருங்க வாசல்லையே. ஏய் மாய் கட்டில் போடுவா.
மாய் உள்ள ரொம்ப மோசமாயிடுச்சா உங்களுக்கு? வா இந்தா படிக்கட்டில் உக்காண்டியா? இந்தா கொஞ்சோண்டு சாப்பாடு பண்ணேன். சூரிக்கு அதில் கொஞ்சம் கஞ்சி, என் ஒய்ஃபுக்கு கஞ்சி, இப்போ எனக்கு இதாக இருக்குது. வெறும் சோறு எப்படி சாப்பிட்றது? தயிர் ஊற்றி சாப்பிட்டா தொண்டை வலிக்குது, கடுப்பாக இருக்கு. என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. சரி கொஞ்சம் தாளித்து தான் சாப்பிட்லாம். மாவுடுவா கஞ்சிக்கு மாவுடு. அங்கேயே உட்காந்துட்டு உள்ளே வராத. நடனா நடக்க மாட்டேங்கிறேன். அவன் நடந்து கூட வர முடியல. ஆனால் இந்த மாவடு ஊறுகாய் நான் டாப் லைட்டாக இறங்கும். இந்த டப்பாவோட தத்துவம்.
ஒன்னே ஒன்று தாங்க, இல்லை பாதி தாங்க.
இந்த இந்த
ஐயோ, எவ்வளோ பெருசெல்லாம் வேணாங்க.
பாதி நான் எடுத்துக்கிறேன், பிடிங்க. கம்மி தண்ணி ஊற்றி சாப்பிட்லாமா?
தலை சுத்துதுங்க.
ஆ தயவு செஞ்சு மாத்திரையை போட்டுக்குவோம்.
ஒரு மாதிரி கை கால்லாம்.
அதனால் போங்க, வெறும் தண்ணி சோற சாப்பிட்றோம். ஊறுகாய் தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான். தண்ணி சோறு தான் இன்றைக்கி நம்மளுக்கு. ஊறுகாய் வச்சுன்னு சாப்பிட வேண்டியதுதான். மாத்திரை போட்டுக்கடி. வாங்க, நீ நம்ம வீட்டில் தண்ணி சோறு மாவடு மாங்காய் வந்து உப்பு கண்டத்தில் போடுவாங்க இல்லையா, கிரி ட்ரேடிங்கில் வாங்கினது. ஒரு பீஸ் எடுத்தால் போதும். இந்த ஒரு பீஸ் எடுத்தால் ஒரு சாப்பாடே சாப்பிட்டு முடிச்சிடலாம். எப்போ எங்கள் ஒய்ஃபுக்கு சரியாக வருது, பையனுக்கு தம்பிக்கு சரியாக வருது. பையன் வேலைக்கு போயிட்டான், மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. என்னை மட்டும் என்ன நான் சமைக்கிறது? இதுதான் நீ நம்ம வீட்டில். அம்மா முருகா உள்ளே எந்திரிச்சு வா, எழும்பி வா, எழும்பி வா. அவங்க நடக்க முடியல, அப்படியே படிக்கட்டில் ஏறி அப்படியே உக்காண்டாங்க. சூரியக்காலில் வந்து இதே சாப்பாடு செஞ்சு நல்லா குழச்சி தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரி கொஞ்சம் பால் ஊற்றி அவனுக்கு ஊற்றுட்டேன். இப்போ ஒய்ஃப் ஊற்றுனது எனக்கு. சாயங்காலம் ஃபங்க்ஷன் போகிறதா வேணாமா தெரியல.
சரி, ஓகே. வீட்லேயும் ஃபங்க்ஷன் போனால் இல்லை தெரில. பழைய நண்பர்கள், பாலிய நண்பர்கள், ஃப்ரெண்டு பாஸ்கர்ன்ற ஒருத்தர், குன்றத்தூரில் மேரேஜ், கிறிஸ்டின். இன்றைக்கி போனால் பிரியாணி சாப்பிட்லாம். நானும் 5 நாளாக எதுவும் சாப்பிடல. தண்ணி சோறு, தண்ணி சோறு, கஞ்சி, இட்லி, தோசை, தண்ணி சோறு, அதே தான். சரி, இங்கே போனால் பிரியாணி சாப்பிட்லாம். ஆனால் இவங்க இருக்கிற நிலைமையை பார்த்தா எங்களை விட்டு போக முடியாதே, அது வேறு. பார்க்கலாம் எது நடக்குதோ நடக்கட்டும். மாய் மித்திர பீஸ் நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எல்லா சோறும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் தண்ணி சோறு வீட்டில் மட்டும் தான் கிடைக்கும். ஃபோன் எது வருதுங்க? இது ஃபோன் வருது. ஏ ஃபோன் தான் கட்டாகுதுன்னா கூட தெரில.
அவரே வடிவேலு இது இருக்கார்ல காலம், அவரும் அவரது காலம் மாறி போச்சு.
நம்ம தலைவரையும் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வடிவேலு போய் நல்லா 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 நல்லா.
நல்லா இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. என் ஒய்ஃப் ரொம்ப கேட்டுப்பாங்க, நல்லா பண்ணுறாங்கன்ட்டு.
அப்படியா? Thank you thank you thank you.
எல்லாமே நல்லா பண்ணுறேன். All the best. Thank you. Love you, love you, love you.
வாங்க ஒருவர் மீது நீ ஒரு வீடியோ தான்.
நம்ம சிம்பு மதன் தலைவா அப்படியே இருக்காரு பாருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ விஜய் டிவி சிரிச்சா போச்சு. ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணன்களோட களம் இறங்க போகிறோம். ஆமாம், எங்கள் கூட யார் இருக்காருன்னா எங்கள் அமுதவாணன் அண்ணா இருக்கார். ஆமாம், அற்புதமான ஜாம்பவான் அவங்க.
அமுதவாணன்,
ஆமாம், ஸோ வடிவேல் சேகர் அண்ணா இருக்காங்க. அண்ணனுக்கு பெரிய நன்றி.
சிவாஜி தாஸ்,
விஜய் டிவியில் நான் காலை வைக்கிறதுக்கு காரணமே எங்கள் குருநாதர் அமுதவாணன் அண்ணா மற்றும் எங்களுடைய
வணக்கம் வணக்கம் வணக்கம். சூப்பர் அண்ணா. ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து தம்பி மதனு அண்ணன் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து நான் நிறைய வீடியோவில் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
நன்றி.
டிஆர் சார் மாதிரி நான் டிஆர் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜோடியில் வந்து என்னை வச்சு அவர் ஒரு கவிதையே சொல்லிப்பார் சூப்பராக.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அவரை பற்றி சொன்னேன், அவர் என்னை பற்றி சொன்னார்.
தயவு செஞ்சு அந்த லிங்க் தான் கொடுங்க.
நான் அனுப்புகிறேன், உங்களுக்கு அனுப்புகிறேன், கண்டிப்பாக கண்டிப்பாக அனுப்புகிறேன்.
தயவு செஞ்சு அனுப்புங்க, அது கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
அதுலேருந்து எப்பவுமே இவரோட வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன், அப்படி இருக்கும். மதன் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்காப்புல.
வா வாங்க சிவாஜி தாஸ்.
அண்ணன் வந்து சிவாஜி, அதாவது நாங்கள் பிரான்ஸுக்கு சுவிட்சர்லாண்டுக்கு ஒன்றா போயிருக்கோம். அப்படி ஆமாம்மா, அப்படியே சிவாஜி சார் வந்து கண்முன்னு கொண்டு வந்துடுறாரு.
ஓ சூப்பர்.
அண்ணன் காலம் மாறி போச்சு. அண்ணன் வடிவேல் சார் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கேன். உண்மையாக வந்து நம்ம சிரிச்சா போச்சு அது இது வந்து நாங்கள் எல்லாரும் சிரிக்கப்போம். ஆனால் எங்கள் எல்லாரையும் வந்து நாங்கள் எல்லாருமே எப்பயுமே வந்து ரசித்து பார்க்கக்கூடிய எல்லா கலைஞர்களும் அந்தந்த ஆக்டர் மாதிரி அப்படியே லுக் லைக் இவங்க தான்.
இல்லை நான் ஃபோன் பண்ணுறேன்.
சிவாஜி அந்தோனி அண்ணா.
அண்ணா அண்ணா வாங்க அந்துறேனே அந்துறேனே.
வந்துட்டார் அவரு.
ஒட்டுமொத்தம் உண்மையாகவே வந்து டாக்டர் தாமஸ் சார் தான் வந்து ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா வந்துட்டு எவ்வளோ மேலே போனாலும் அந்த கலைஞரை கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறார்ல, சூப்பர், பெரிய விஷயம். சூப்பர், ஹாப்பி ஹாப்பிண்ணா, Super super.
நன்றி நன்றி thank you.